அக்கா ஒரு தண்ணி பாட்டில் கூட இல்லை பாருக்கா சாப்பிடும் போது.
அடி நீ வேற, என்னை ஹீரோனியா நடிக்க வைக்கிறேன்ட்டு கூட்டிட்டு வந்தாண்டி. அந்த ஆள் கூட்டிட்டு வந்து இங்கே பொட்டை காட்டில் உட்கார வச்சுட்டான். உட்கார வச்சுட்டு எங்கே போய் தொலைஞ்சானோ, தண்ணி கூட கொண்டு வந்து தரல.
அந்த டைரக்டர் எங்க இருக்கிறாங்கன்னு பாருங்கக்கா,
அதுக்கு எங்கே இருக்காங்கன்னே தெரியலையே. வரட்டும், நம்மளை கூட்டிட்டு வந்த பரதேசி வரட்டும், பண்ணாட பையன் வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன்.
பார்த்து கூப்பிடுங்கக்கா அவரை.
வரட்டும் வரட்டும், நீ சாப்பிடு. யோ என்ன எவ்வளோ நேரமா தண்ணி எடுத்துட்டு வரக்கு?
இதோ வராரு பாருக்கா.
உங்களுக்கு தண்ணி வாங்கலாமா போனேன்.
ஆ ஹீரோனியா நடிக்க வைக்கிறான்னு சொல்லிட்டு இந்த பொட்டக்காட்டில் கொண்டாந்து இந்த இப்படி கொண்டாந்து உட்கார வச்சிருக்கியா அனாதியா?
என்ன நடிக்க சொன்னாங்க?
ஹீரோனியா நடிக்கிறான்னு சொல்லிட்டு.
இந்த வயசுல இந்த வயசுல நீ ஹீரோயின், ஹீரோயினுக்கு அம்மான்னு சொல்லு ரைட்டு,
அப்புறம்
நீங்க சொல்லி தானே கூப்பிட்டு வந்தீங்க ஹீரோனியா பண்றேன்னு சொல்லிட்டு.
நீங்க என்ன சொன்னீங்க என்கிட்ட?
ஹீரோயின் மாதிரி பண்றோம்னு சொன்னோம்.
அதுக்கு நீங்க ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கணும்ல.
இது சாப்பிடுங்க, இந்தாங்க தண்ணி.
ஆனா உங்களெல்லாம் வரவே கூடாது, அவங்களெல்லாம் நம்பி வரக்கூடாது.
ஏங்க என்ன குறை வச்சாங்க உங்களுக்கு?
என்ன ஏன் என்ன குறை வச்சது பாருங்க.
எல்லாமே சாப் இது என்ன சாப்பாடு இது?
ம் என்ன சாப்பாடு கொடுத்துருக்கீங்க?
ஏங்க நீ எங்க ஆளுங்க ஃபுல்லா இதான் சாப்பிடுவாங்க.
எந்த இடத்துல உட்கார வச்சிருக்கீங்க எங்களை?
ஏங்க இதை விட ஒரு இயற்கையான இடம் கிடைக்குமா?
இயற்கையான
கிடைக்குமாவா?
ஆ, இதோட நல்ல காற்று கிடைக்குமா?
கிடைக்குமாவா? இது என்ன இது?
நல்ல தண்ணி கிடைக்குமா?
எனக்கு கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை மண்டை பொழந்துருவான் நானும். சரிங்களா?
என்னை மண்டை போடுறீங்கன்னா இப்போ ஜெயிலுக்கு தான் போகணும்.
எதுக்கு ஜெயிலுக்கு போகணும்?
எதுக்கு ஜெயிலுக்கு போகணும்? இப்படி நாங்க எழுதி கொடுத்துருவோம் பாருங்க. எந்த இடத்துல எங்க இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க பாருங்க.
சும்மா இருந்தவங்களை வந்து சினிமாவில் நடிக்க வைக்கிறதுக்கு ஆசைப்பட்டு நாங்கள் கொண்டு வந்து உங்களை இது பண்ணியிருக்கோம்.
சரி நீ சாப்பிடு. நீ இல்ல
நீங்க தான் ஹீரோனியா பண்றேன்னு
உலகம் ஃபுல்லாக அவங்கள பார்க்க போகுது.
இருடி நான் பேசுறேன். எங்களை வந்து ஹீரோனியா நடிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களை ஷூட்டிங்னு கூட்டிட்டு வந்துட்டு, ஆனா அதே எங்க கூட்டிட்டு வந்து என்னத்தை கூட்டிட்டு வந்தீங்க?
நம்ம ஷூட்டிங் தான் பண்ணோம். ஆள் இல்லாத இடமா கூட்டு வந்திருக்கோம்.
ஆள் இல்லாத இடம் எதுக்கு கூட்டு வந்தீங்க?
அதாவது என்ன நினைச்சு கூட்டிட்டு வந்தீங்க?
எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னு தான்.
இருயா நான் சாப்பிட்டுட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணும்.
சாப்பிட்டு சாப்பிட்டு வரீங்களா?
சாப்பிட்டுட்டு வந்து உனக்கு ஒத உதனும் உதைக்க போறேன் இன்னைக்கு.
ஆ, வெயிட் பண்ணுவாங்க.
சரியா?
சரி வரோம், இந்த வரோம்
பார்க்கலாமா?
ஆ, பார்த்துக்குவோம் பார்ப்போம் பார்த்துக்குவோம்.
நீயா நானான்னு பார்த்துக்கலாமா? இருயா இல்லையா வர இல்லையா
சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டு நல்லா தெம்பா வாங்க.
வரோம் வரோம் வரோம்.
தனியாக இன்னைக்கு அதாவது உண்டு தான் நான் பண்ண போறேன் இன்னைக்கு.
இந்தாக்கா நீ குடிக்கா, நாம பேசிக்கலாம் அன்னைக்கு.
வந்து பேசணும்.
இதெல்லாம் ஒரு சாப்பாடாக்கா? இதெல்லாம் ஒரு சாப்பாடா? இது ஒரு நல்ல ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி வந்து கொடுத்தா என்ன சொல்லுங்க?
காசு செலவாயிடுன்ட்டு அந்த டைரக்டர், அந்த வீணா போன டைரக்டர் நம்மகிட்ட சொன்னார்ல, அந்த டைரக்டர் வர சொல்லி.
சரியான கஞ்ச பிசுனாரியா இருக்கிறானுங்க.
ஐயோ ம் ஒரு செகண்ட் வெயிட் பண்ணிட்டோம்.
ஏம்மா டிஃபன் நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, பூரி நல்லா இல்லை, வடை நல்லா இல்லைங்கிற இந்த போடு போடுறீங்க.
வரட்டும் வரட்டும்.
ஐயோ பசி, வயிறு பசி, பட்டினியோட உட்காந்துருக்கான்.
அப்புறம் நல்லா இல்லைங்கிறீங்க, அமுக்கு அமுக்கு அமுக்குறீங்களா?
அப்புறம் பசிக்கு சாப்பிட்டு தானே ஆகணும். நாங்க
அப்புறம் ஏன் குறை சொல்றீங்க?
ம்
குறை சொல்றீங்கன்னா குறை சொல்ற மாதிரி சாப்பாடு வாங்கி வந்திருக்கீங்க.
நல்லா இல்லாதுன்னா தூக்கி கடை சிரிப்பீங்களா நேரம்? ஏன் இந்த கட்டு கட்டுறீங்க? மத்தியான சாப்பாட்டுக்கு எத்தனை பிரியாணி திப்பீங்களோ தெரில.
டைரக்டர் எங்கேயா?
வருவார்.
அவரை வர சொல்லி அந்த வீணா
எப்ப வருவாரு?
நான் சாதாரண டேரக்டரா?
போனால
எங்கள் டேரக்டரு
ஏன்?
என்னதே
நீங்கள் கூப்பிட்ட உடனே வரத்துக்கு
சாதா. இப்ப யார் சாதா ஆளுங்க, யார் முக்கியமான ஆளுங்கன்னு நான் காமிக்கிறேன்.
சாப்பிட அள்ளி கட்டுங்க.
இப்ப காட்டுறேன்.
கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் மிச்சமாக தான் வச்சுட்டு போங்க.
ஆமா
கிளம்புறியா போயா?
தண்ணி கொடுக்க.
ம் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு. வந்து வந்தாலும் சீக்கிரம் சாப்பிட்டுது. அந்த ஆள் கொடுக்காத.
சாப்பிட்றேங்க சாப்பிட்றேங்க.
டைரக்டர் வந்தா கண்ணு வைப்பாண்டி, சாப்பிடுது வீணா போனவன்.
அவங்களுக்கு இருக்குதுக்கா அன்னைக்கு நம்மளை கூட்டிட்டு வந்து இப்படி நடு காட்டுல உட்கார வச்சுக்கிறானுங்கல்ல, இருக்குது இன்னைக்கு.
ஆமாம் ஆ ம் சீக்கிரம் சாப்பிடு. அந்த ஆள் வந்துருவான், டைரக்டர் வந்துருவான், வீணா போனவன்.
அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சுக்கா.
நான் சாப்பிடு சாப்பிடு.
ஒரு ரூபாய்.
இந்தக்கா சட்னி எடுத்துக்கா நீங்க.
ம் ஊற்றி சாப்பிடுது, சீக்கிரம் சாப்பிடுது, அந்த ஆள் வந்துருவாண்டி.
இவன் வேற பாதியிலே கேட்டு போயிருக்கான் இந்த ஆள் வேற.
வீணா பண்ண டைரக்டர் வரட்டும், நம்ம குப்பையில தூக்கி போட்டுன்னு சொல்லிடலாம். சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக கட்டு கட்டு கட்டிட்டு தூக்கி குப்பையில போட்டேன்னு சொல்லிடலாம்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா பண்ணணுக்கா.
ஆமாம், சீக்கிரம் சாப்பிடு.
சட்னி கூட பத்தல பாருக்கா.
பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு. சீக்கிரம் சாப்பிடு சாப்பிடு. வராண்டி வராண்டி, சீக்கிரம் சாப்பிட்றி.
இந்த அவ்வளோதான் முடிஞ்சிச்சா முடிஞ்சிச்சா.
பங்குக்கு வராண்டி அந்த ஆளு. சாப்பிட்டுட்டுமா?
தண்ணி தண்ணி கொடுக்க, அரைச்சி வச்சுக்க.
பார்த்துக்கோ, தொண்டை போகுது. ஏ சாப்பிட்டுட்டு குட்டை அழகா இருக்குடி, மீன் பிடிக்கலாமா?
அடுத்த வேலை அதான்.
சாப்பிட்டுட்டு அழகா குட்டையில மீன் பிடிக்கலாண்டி. மீன் பிடிச்சி எங்கேயாவது சுட்டு சாப்பிடலாண்டி. வந்து அந்த வேலையான உருப்படியா செய்துக்கோ.
பார்க்கலாம் பார்க்கலாம், சீக்கிரங்க.
ஆ சாப்பிடு.
அவங்க வர்றதுக்குள்ள நம்ம ஒரு ஆட்டம் போட்டுருணும் தண்ணியில.
ஆமா, சாம்பார் பத்தல.
இந்த இட்லிங்க நீங்களே சாப்பிடுங்க.
என்னடி எனக்கே எல்லாத்தையும் எடுத்து வைக்கிற?
சாப்பிடுக்கா, பரவாயில்ல இருக்கட்டும், சாப்பிடுக்கா.
வேணாம் பாப்பா, இந்த நீர் கொஞ்சம் சாப்பிடு இந்தா பாப்பா.
இந்தாங்க நீங்களே சாப்பிடுங்க.
ஆ அந்த ஆள் வர்றாண்டி, சீக்கிரம் சாப்பிடு
இந்த இதை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
சீக்கிரம் சாப்பிடு. எங்கேயா போய் தொலைஞ்ச?
இங்கதான் போயிருந்தேன். அதான்
வேணா
எங்க எனக்கு
ஏயா நீ வாங்கிட்டு வந்ததே ஒரு சப்பாத்தி ஒரு பூரி, உனக்கு எங்க கொடுக்கறது?
உனக்கா
மூணு பார்சல் இருந்தது, மூணையும் கட்டிவிட்டீங்களா ரெண்டு பேரும்?
மூணு பார்சலா?
மூணு பர்சலா?
இப்போ எனக்கு சேர்த்தானே வந்தது. இந்த
எங்க வந்துச்சு?
ரெண்டு ப நீ தின்னுக்கோ, சட்னி எடுத்து சாப்பிடுறியா நீ?
பக்கம் எனக்கு எல்லாம் தனியா இருக்கா? வெறும் சட்னி எப்படி திங்க முடியும்?
அக்கா என்ன பண்ண முடியும்?
கையால் தான் எடுத்து சாப்பிடணும்.
இந்த நாலு தோசை, நாலு செட்டு பூரி, ஆறு இட்லி எல்லாத்தையுமா
இரு,
ஆமா, எங்களுக்கு பசிக்குது இல்ல. நீங்க வாங்கிட்டு வந்ததெல்லாம் ஒரு சாப்பாடு, இதுல வேற கேள்வி வேற கேக்குறீங்க.
நல்லாவே இல்லையா?
உங்களுக்காக நாலு ஹோட்டல் ஏறி இறங்கி வாங்கிட்டு வந்தோம்ல, எனக்கு ஒரு ரெண்டு இட்லியா வச்சிருக்கூடாதா?
இருடி.
நல்ல சாப்பாடா வாங்கிட்டு வந்ததா உங்களுக்கும் வச்சிருந்துருப்போம்.
இதையே தான் இந்த கட்டு கட்டுறீங்களே.
இல்லை இல்லை இல்லை,
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போயிருந்தா என்ன கட்டு கட்டுவீங்க?
நாங்கள் இங்கே பாருங்க சாப்பிடவே இல்லையா.
ஆ
நாங்கள் தூக்கி குப்பையில போட்டோம். கொஞ்சோண்டு தான் சாப்பிட்றோம், கொஞ்சம் தான் சாப்பிட்றோம்.
ஆ இதை நான் இதை நான் நம்பணும்.
எங்க கவலை, கொஞ்சோண்டு தான் சாப்பிட்றோம்.
சரி, நீ சாப்பிட்டது போதும் விடு.
கிழங்கு வேணா இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க.
அதான் கொடுக்க முடியாது. போ,
வயிற்று வலிக்குமா? என்னை பார்க்க வச்சுக்கிறியா?
நம்ம பார்த்துக்கலாம்.
ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா.
கிளம்பு, நீ கிளம்பு. வீணா பொண்ணு டைரக்டர் வர சொல்லு, போ போ. உன் வீணா பொண்ணு டைரக்டர் வர சொல்லு.
என்ன உங்களை வச்சு படம் எடுத்தா ஊட்ட வச்சு தான் சாப்பாடு வாங்கணும் போல இருக்கு.
அவன் வீட்டை விக்கிட்டோம், காட்டை விக்கிட்டோம், என்னமா விற்கட்டும்.
கூட்டு வந்தீங்கல்ல,
எங்க காட்டுக்குள்ள கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கானே வீணா போனவன்.
ஆ காலையிலே இந்த கட்டு கட்டுறீங்கன்னா மத்தியானம் பிரியாணி, நைட்டு பிரியாணி,
ஆ
வாங்கி கொடுத்துதான் ஆகணும்.
யோ இருளாடி, மத்தியானம் பிரியாணி வாங்கி தரேன்ட்டு தக்காளி சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுப்பாண்டி இந்த நாதாரி.
என்ன காரம் வச்சு கட்டுறதா?
ம் ஆமா, பட்னியே போட்டாங்கல்ல.
நைட்டு பட்னியா போட்டாங்களே,
ஷூட்டிங் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லிட்டு நம்மள இந்த ஏரியால கொண்டாந்து விட்டுருக்காங்க. யாரும் இல்லாத இடத்துல பயமா வேற இருக்குது எனக்கு. இருந்தாலும் நம்ப முடியாது.
மூஞ்ச பார்த்தாலே பயமா தான் இருக்குது.
ஒன்றும் ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கேன் நான் இருக்கேன்.
ஐயோ உன்னை நம்ப மாட்டேன் போயா.
எங்க இருக்கா?
நீ இருக்கிறதுனால தான் பயமே எங்களுக்கு.
உங்களை பார்த்துதான் பயமா வருது.
என்ன பார்த்தா பயமா இருக்கா?
ஆமா,
ஆமா
நீங்க என்னை பார்க்க தான் அப்படி இருக்கும்.
உங்க மூஞ்சி உங்க முடியும்.
ஏ இருக்க சாப்பிடு.
பலா பழம் பார்க்க அப்படி முள்ளு முள்ளா இருக்கு, ஆனா உள்ள சோளம் எவ்வளவு ருசியா இருக்கு.
ஆ ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி தான் நானு. சரி
அதான் இருக்குடா போ.
இங்க விடுங்கய்யா.
கொஞ்சம் ஏமா கொஞ்சோண்டு பசிக்குதுமா.
ம் கொடுக்க மாட்டோம்.
ஐயோ, வரும்போதே பாதி தின்னுட்டு வந்திருக்கோம்.
தின்னுட்டு வர வேண்டியதுதானா?
உங்க டைரக்டர் வருவாங்க, வீணா போன டைரக்டர், அவங்க கிட்ட போய் கேளுங்க.
ம்.
தரமாட்டீங்கல்ல?
தரமாட்டோம், பாத்துக்குங்க.
உங்களை ஷூட்டிங்ல பாத்துக்கிறேன், பாத்துக்கிறேன் விடு.
உங்களால முடிஞ்சதை பாருங்க.
யோ யோ, நாங்க இருக்க மட்டும் ஒண்ணுமே செய்ய முடியாது.
ம்? ஆ,
ஷூட்டிங்ல உங்க டைரக்டர் வர சொல்லு, நாங்க பேசிக்கிறோம்.
ஷூட்டிங்ல உங்களை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
பாரு,
என்ன பண்ண போறா
பாத்துக்கு பாத்துக்குவாங்க,
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
எங்க ஆளுகளை கொண்டு வந்து உன்னை ஒத ஒத உதைக்க வைப்பான்.
பாத்துக்குவா.
ஓட விடுறோம் பாரு இந்த காட்டுக்குள்ளேயே. சாப்பிடுற சீக்கிரம்.
அவ்வளவுதான்.